ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே உங்களுக்கு எல் எப்படி போணுச்சு? நல்லபடியாக போணுச்சா? இன்றைக்கி சண்டேக்கு என்ன ஸ்பெஷல்னால் மார்க்கெட் போயிட்டு ஆப்பிள் தான் வாங்கிட்டு வந்தாங்க ஸ்நாக்ஸாக. இந்த வாரத்துக்கு தேவையான பழமாக இதை தான் வச்சுக்கணும். டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிடுவோம். ஆப்பிள் வந்து ரெண்டு கிலோ ஒரு கிலோ நூறுரூவான்னு வாங்கி தந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரேப்ஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நூறுரூவா தான். இப்போ கிரேப்ஸ் சீசன் தான் என்னன்னு தெரில, ஏன்னா இந்தளவுக்கு சீப்பாக கிடச்சது. ஸோ அதனால் நான் நினைக்கிறேன் இப்போ சீசனாக இருக்கும் அப்படின்ட்டு. இது எல்லாமே ஹண்ட்ரட். நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்து நல்ல இனிப்பாக இருந்துச்சு. ஸோ பழம் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா சீசன் ஃப்ரூட் சாப்பிட்றது நல்லது. இப்போ வந்து ஆப்பிளும் கிரேப்ஸும் நல்லா சீப்பாக கிடைக்கிறனால இதான் சீசன் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச அதை பற்றி சொல்லுங்கள். உங்கள் ஊரில் என்ன விலை, உங்களுக்கு என்ன பிடிக்கும், ஆப்பிள் பிடிக்குமா கிரேப்ஸ் பிடிக்குமாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி நம்ம ஒரு ஒரு வீடியோவாக பார்க்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.